ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகள் இந்த இயக்கம் இருந்திருக்குது. இந்த இயக்கம் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தியிருக்கிறது, எத்தனையோ ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறது, எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறது, எத்தனையோ திட்டங்களை எதிர்த்து நம்முடைய தலைவர்கள் பல்லாயிரக்கணக்கான மக்களை ஒருங்கிணைத்து சென்னையிலே போராட்டம் நடத்தியிருக்கிறார். இத்தனை போராட்டம் நடத்தியும், இத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்தியும், இத்தனை நிகழ்ச்சி நடத்தியும் இதுவரை அவரோடு கூட பயணித்து வந்த எங்கள் ஒருவர் மீதும் எந்த வழக்கும் வரவில்லை. அதுதான் அவருடைய தனி சிறப்பு. ஆனால் இன்றைக்கு பார்க்கிறோம், சமீபத்தில் இதே மாவட்டத்தில் ஒரு மாநாடு நடந்தது. இரண்டாவது மாநாடு நடத்தி இன்றைக்கு முதல் குற்றவாளியாக குற்றவாளி பட்டியலில் சேர்க்கப்பட்ட அதனுடைய தலைவர் தான். யோசித்துக் கொள்ளுங்கள், நம்முடைய தலைவர் அவர்கள் எப்படிப்பட்ட அரசியல் ஞானி என்பதை, எப்படிப்பட்ட அரசியல் வியூகம் படைத்தவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பதினைந்து ஆண்டுகள் இந்த இயக்கத்தை இம்மட்டும் நடத்தி வந்து யார் மீதும் எந்த ஒரு வழக்கும் வாங்கி கொடுக்காமல் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற தலைவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள்.
எங்களுடைய இயக்கத்தில் யார் மேலும் வழக்கு போடப்படவில்லை என்பதை கூறினார், பெருமையாக கூறினார்.
இன்றைக்கு.
நீங்க கை தட்டுறீங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரே எஃப்ஐஆர்ல குற்றவாளியாக கருதப்பட்டவர் ஃபாதர் பால் பிரிட்டோ அவர்கள். அட்வொகேட் ராஜன் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். நாங்கள் மூவரும் இன்னும் ஒரு நாற்பது பேருடன் இங்கே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகிறோம். அனைவருடைய குரலும் பலமாக இருக்கிறது என்றால் வழக்குகளை என்று நாம் சந்திக்க தயாராக இருக்கிறோமோ, காவல்துறையை பார்த்து பயப்படாமல் இருக்க தயாராக இருக்கிறோமோ, இயக்கம் வளரும் என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். வேகமாக எஸ் எஸ் காலனி காவல் நிலையத்திலிருந்து எங்களுடைய அலுவலகத்திற்கு வந்து, ஐயா அது என்னங்க உங்க மேல போட்டிருக்க கேஸு, சட்டசபையில் பேசினார் என்று வந்தார்கள். பத்திரமா போய் சேருங்க எஸ் எஸ் காலனி போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நீங்க கேஸ் போட்ட அடுத்த நாளே எஃப்ஐஆரே நாங்க குவாஷ் பண்ணிட்டோம், நீங்க இப்போ அதுக்கு மேல நீங்க சார்ஜ் ஷீட் போட்டிருக்கீங்கன்னு சொன்னேன். அதனால வழக்குகள் இல்லாமல் இயக்கம் வளர முடியாது என்று தாழ்மையான கருத்தை முதலில் நான் வைக்க விரும்புகிறேன். நம்ம ஒன்றும் திருட்டுத்தனம் பண்ணிட்டு போடப்பட்ட வழக்குகள் கிடையாது. பொதுமக்களுடைய உரிமைகளுக்காக என்று குரல் கொடுக்கிறோமோ கண்டிப்பாக வழக்குகள் போடப்படும். அந்த வழக்குகளை நடத்துவதற்கு பல வழக்கறிஞர்கள் நாங்கள் இருக்கிறோம். தொடர்ந்து இயக்க பணிகளில் ஈடுபடுங்கள் என்று கூற விரும்புகிறேன்.
அண்ணன் என்கிட்ட சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அருமை சகோதரர் போதகர் தயாநிதி அவர்கள் பேசுகிற பொழுது, என் மேல எங்க கிறிஸ்துவ நல இயக்கம் பதினஞ்சு வருஷமா ஆயிடுச்சு, வழக்கு ஒண்ணு கூட போடல, அப்படி தப்பிக்க வச்சவர் தான் தலைவர் எங்க தலைவர்னு. அவங்க மேல வழக்கு போடல, என் மேல அறுபத்தி நாலு வழக்குகள் வாங்கி கொண்டேன். அதுதான் உண்மை. ஏனென்றால் கிறிஸ்தவர்கள் வெளியிலே வாருங்கள் என்று சொல்லுவதே கஷ்டமா இருக்கு, அது வழக்கு வாங்கி கொடுத்தா சுத்தமா வரமாட்டாங்களே என்ற அந்த நோக்கில்தான் யார் மீதும் வழக்கு போடாமல் என் மீது அறுபத்தி நாலு வழக்கை, திருட்டு வழக்கல்ல, கொலை வழக்கல்ல, கொள்ளை வழக்கல்ல, இதே மாதிரி ஒவ்வொரு மேடைகளிலும் கிறிஸ்தவர்களுக்காக, இஸ்லாமியர்களுக்காக, சிறுபான்மை மக்களுக்காக ஜனநாயகம் எங்கெல்லாம் பறிக்கப்படுகிறதோ அங்க குரல் கொடுத்ததற்காக, குறிப்பாக சிஏஏ, என்பிஆர், என்சிஆர் அந்த சட்டத்திட்டங்களுக்கு எதிராக வழக்குகளிலே சந்தித்தவன் என்கின்ற வகையிலே.